டெக்னாலஜின்றது நம்முடைய லேசுக்காக, நம்முடைய காரியத்தை, நம்முடைய பணியை இலகுவாக செஞ்சு முடிப்பதற்காக தான் இந்த டெக்னாலஜி. அப்போ இதை எப்படி நம்முடைய வேலைக்கு யூஸ் பண்ணுறதுன்றதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதை விட்டு நம்ம வந்து டெக்னாலஜியை தேவையில்லை, டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு போனோம்னு சொன்னால் அது நம்முடைய மடமை. இதை பற்றி நமக்கு அறிவில்லைன்ற அர்த்தம். ஆரம்பத்தில் நெருப்பு மூட்டுவதாக இருந்தால் இரண்டு கற்களை உரசி தான் நெருப்பு மூட்டணும். இதை விட இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இதை விட நமக்கு எப்படி அக்சஸிங் பவர் கூட்டுறது, வத்தி குச்சி, நெருப்பட்டி, லைட்டர், இப்படி நம்ம அப்கிரேட் ஆகி கொண்டு போகணும். அந்த காலத்தில் இல்லை நெருப்பு குச்சியெல்லாம் பாவிக்கக்கூடாது, இதெல்லாம் யூதர்கள்ட்ட கல்ல உரசுறது தான் சுண்ணத்துன்னு சொல்லி கொண்டு இருந்தாருன்னு சொன்னால் இப்போ கூட சமைப்பதாக இருந்தால் ரெண்டு கல்லை உரசி உரசி நெருப்பு மூட்டி கொண்டு இருக்கணும். அப்போ அந்த டெக்னாலஜி டெவலப் ஆகிற நேரத்தில் நம்ம அந்த நம்முடைய பணிக்கு இதை யூஸ் பண்ணுறது எப்படின்றத நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அது நமக்கு நம்முடைய வேலையை லேசாக்கும், நம்முடைய அக்சஸிங் பவர் வந்து அதிகமாக்கும். இப்போ உதாரணத்துக்கு மொபைல் ஃபோனில் quran ஆப் இருக்குது. இப்போ நம்ம எங்கேயாச்சும் போகிறோம், டைம் இருக்குது, ஒரு வேலையும் இல்லை, நான் quran ஓதணும்னு நினைச்சேன்னு சொன்னால் நம்ம லேசாக நம்முடைய ஃபோனில் இந்த ஆப் மூலமாக quran வாசிக்கலாம். இப்போ நம்ம கையில் வந்து quran பிரிண்டட் மெட்டீரியல் தூக்கி கொண்டு அலைய வேண்டிய தேவையில்லை, அதே quran இல்லைன்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. அப்போ இது நம்ம சிம்பிளாக அக்சஸ் பண்ணுற பவரை வந்து கூட்டுது. எங்க இருந்தாலும் நமக்கு அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டி இருக்குது. இந்த quran ஆப்பை கூட ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சில மௌலவிமார்கள் கூட இருக்கிறாங்க. அப்போ ஒரு டெக்னாலஜின்னு வந்தால் அந்த டெக்னாலஜியை பற்றியான அறிவு இருக்கணும். இது என்ன, இதனுடைய கெப்பாசிட்டி என்ன, இதுக்கு என்னென்ன செய்யலாம்ன்றதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். அதே போல் நம்முடைய வேலைக்கு இதை யூஸ் பண்ணலாமா, இதை எப்படி யூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் என்பதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே போல் அந்த துறையில் நமக்கு வந்து அந்த அறிவு இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஏஐ எடுத்துக்கோங்க. இந்த ஏஐ என்ன, இந்த ஏஐயோட கெப்பாசிட்டி என்ன, ஏஐ ஏஐக்கு என்ன செய்யலாம், ஏஐ எப்படி செஞ்சிருக்கிறாங்க என்பதை போன்ற இந்த டீட்டெயில்ஸ்கள் ஏஐயுடைய பேசிக்கான நாலேஜ் நமக்கு இருக்கணும். ஏஐக்கான அந்த கெப்பாசிட்டி என்ன, ஏஐக்கு என்ன செய்ய முடியும்ன்றது தெரியாமல் நம்ம அதுக்கிட்ட போயிட்டு ஃபத்வா எல்லாம் கேட்டக்கூடாது. அது கூடுமா, இது கூடுமா, அது செய்யலாமா, இது செய்யலாமா, ஏன்னால் இதற்காக அது செய்யப்படலை. அதுக்கு வந்து பகுத்தறியக்கூடிய அறிவு இல்லை. அதுக்கு நம்ம ஒரு சோர்ஸை கொடுத்து இதுல இருந்து ஒரு விஷயத்தை எனக்கு கண்டுபிடிச்சி தான்னு சொன்னா அது அது செஞ்சிடும். பகுத்தறிவு இல்லை. மனுஷனுக்கு தான் நல்லா பகுத்தறிவு தந்திருக்கிறான். ஒன்றை வைத்து இன்னொன்றை பகுத்து அறியக்கூடிய அறிவு வந்து மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு அந்த நாலேஜ் இல்லை. அப்போ அது அதனுடைய கெப்பாசிட்டி என்ன, இது நம்ம விளங்கிக் கொள்ளணும். யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜி, அந்த டூலை பற்றியான அறிவு நமக்கு இருக்கணும். அதே போல் நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்றோமோ அந்த ஃபீல்டில் உள்ள அறிவு நமக்கு இருக்கணும். இந்த ஏஐ வச்சு சர்ஜரி கூட பண்றாங்க. சர்ஜரி பண்றாங்களேன்னு சொல்லி நானும் போயிட்டு மெடிசின் சம்பந்தமாக ஏதாவது கேட்டு நான் ஏதாவது செஞ்சிடலாமா சர்ஜரி மாதிரி ஏதாவது? முடியாது. ஏன் அதை பத்தியான நாலேஜ் எனக்கு இல்லை. அப்ப அது சொல்றது சரியா பிழையான்றது அறியக்கூடிய அளவுக்கு கூட அந்த பேசிக் நாலேஜ் எனக்கு இல்லைன்னு சொன்னா, அதை பத்தி தெரியாதுன்னு சொன்னால் நான் அதை யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்றவங்களுக்கு முதலாவது இதை பத்தியான நாலேஜ் இருந்தால்தான் அதை நமக்கு அந்த ஃபீல்டில் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியுமே தவிர சர்ஜரி தேடி நானும் சர்ஜரி பண்ண போறேன்னு சொல்லி பண்ண போனால் அது தப்பா போயிடும். ஃபீல்டுக்கான நாலேஜ் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். நம்ம இஸ்லாமிக் ரிசர்ச்ல நம்ம இந்த ஏஐ யூஸ் பண்றோம்னு வைங்களேன், இந்த இஸ்லாம் தொடர்பான அறிவு நமக்கு இருக்கணும். ஏஐ தரக்கூடிய விஷயங்கள் இது சரியா இருக்குதா, quran ல வசனம்னு சொல்லி ஒரு வசனத்தை தருது, உண்மையிலே இந்த வசனம் quran ல இருக்குதா, இது quran ல வரக்கூடிய வசனம் தானா, இந்த quran ல இந்த கருத்துல தான் இந்த வசனம் சொல்லுதா என்பதை பற்றியான அறிவு நமக்கு இருக்கணும். ஹதீஸ் வந்து அது உண்மையிலே இது ஹதீஸா என்கின்ற அறிவு நமக்கு இருக்கணும். அது சொல்லுது, அது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது ஏஐல மட்டும் இல்லை, எதுலையுமே அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் திருமறையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான்னு சொன்னால், வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய வசனங்கள் மூலமாக இவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால் லம் யஹிரு அலையா சும்மா உம்யானா, அதுல வந்து அவர்கள் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் விழமாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இது quran ல இருக்குது, quran வசனம்னு சொன்னா கூட அதுல உண்மையிலே அல்லாஹ் அந்த வசனத்துல அப்படித்தான் சொல்றானா, அது quran வசனமா என்ற தேடி பார்த்து தான் இவர்கள் பின்பற்றுவார்கள் என்பதை அல்லாஹ் ரப்ப திருமறையில சொல்லி காட்டுறான். அப்ப அது சரியா பிழையா என்கின்ற தீர்மானிக்கின்ற அறிவு நமக்கு தான் இருக்குது. அப்ப இந்த ஏஐயை வைத்து பல விஷயங்கள் நமக்கு செய்யலாம். எத்தனை விஷயங்கள் செஞ்சு கொண்டு இருக்காங்க. சர்ஜரியே செய்யறாங்கன்னு சொன்னால் இஸ்லாமிக் ரிசர்ச் சம்பந்தமா இஸ்லாமிக் எஜுகேஷன் சம்மந்தமாக கூட ஏஐ நமக்கு யூஸ் பண்ணலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணுன்ற அறிவை நமக்கு வளர்த்து கொள்ளணும். அது ஒன்றுமே இல்லாமல் கண்ட இந்த மாதிரி ஏஐ யூஸ் பண்ணவே கூடாது, ஏஐல போய் எப்படி இஸ்லாத்தை கேட்கலாம், ஏஐக்கு வந்து இஸ்லாம் தெரியுமா, ஏஐக்கு ஏன் இஸ்லாம் தெரியணும், இஸ்லாம் தெரிஞ்சு அது இபாதத் செஞ்சு ஸ்வர்க்கம் நரகத்துக்காக போக போகுது, அதுக்கு தேவையான எம்எல், என்எல்பி, நியூரல் நெட்வொர்க் இதுவெல்லாம் அது தெரிஞ்சு கொண்டா போதும். நம்ம ஒரு ரிசோர்ஸை கொடுத்தா அது அதுக்குள்ள தேடி தரக்கூடிய அளவுக்கான அந்த நாலேஜ்களை machine learning, N L P, neural networks இதுகளை தெரிஞ்சால் அது போதும். ஏஐ ஏஐன்றாங்களே, இந்த ஏஐ வச்சு எவ்வளவு காரியங்கள் செய்கிறாங்களே, இது என்ன, இதனால் நமக்கு என்ன செய்யலாம், நமக்கு என்ன பலன் என்றதை நாம பார்க்கணும். இந்த ஏஐ வந்து நம்முடைய இஸ்லாமிக் இந்த ரிசர்ச் ஸ்டடீஸ்ல வந்து யூஸ் பண்ணா எந்த அளவுக்கு நமக்கு பிரயோஜனம் காண முடியும்னு சொன்னால், உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன். ஹதீஸ்கள் அறிவிப்பாளர்கள் இருப்பாங்க. இந்த அறிவிப்பாளர்களை வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஃபிகாத், இவர் வந்து நம்பகமானவர், தயீஃப், வீக்கானவர், இப்படி பிரிச்சு வச்சிருப்பாங்க. சில பேர் இருப்பாங்க வந்து நம்பகமானவர் தான், எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபிகாவா இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு பிறகு, ஒரு காலத்துக்கு பிறகு முக்தலித்தா மாறி இருப்பாங்க, கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க. வயசான காரணத்தினாலேயோ, ஞாபகம் மறதி, பார்வை இல்லாம போச்சு, புக்கானமா போச்சு, இப்படி ஒவ்வொரு காரணங்கள்னால வீக்னஸ் அடைந்தவர்களாக மாறி இருப்பாங்க. இவர்கள் வழியாக அறிவிக்கப்பட்ட எல்லா செய்தியும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க, அதை பிரிப்பாங்க. கபிலல் இஹ்திலாத், பஹதல் இஹ்திலாத், கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, கன்ஃபியூஸ் ஆனதுக்கு பின்னாடி அறிவிக்கப்பட்ட செய்திகள், இப்படி பிரிப்பாங்க. கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட செய்திகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும், இதுக்கு பின்னாடி அறிவிக்கப்பட்ட செய்திகள் தான் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது எப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு அறிவிப்பாளர் சைது பின் அபி அரூபான்னு சொல்லக்கூடியவர், இவர் சிகாவா இருந்தவர், நம்பகமானவர் இருந்தவர், கடைசி காலகட்டத்தில் முக்தலித்த குழப்பமானவராக மாறிட்டாரு. அப்ப இவரை பத்தி ஹதீஸ் கலை அறிஞர்கள் எப்படி எழுதி வச்சிருப்பாங்கன்னு சொன்னா, மன் சமிய மின்னு கப்லுல் இஹ்திலாத் ஃபஹதீசு மக்பூல். இவர் குழப்பமாவதற்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து கேள்வி செய்திகளை கேள்விப்பட்ட ஹதீஸ்களை கேள்விப்பட்டிருந்தார்களோ அது மக்பூல், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். வமன் சமிய பாத, அதுக்கு பிறகு யாரெல்லாம் கேள்விப்பட்டாங்களோ ஃபலா, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லி பிரித்து வச்சிருப்பாங்க. இவருடைய ஒரு ஹதீஸ் அறிவிப்பு வர நேரத்தில் இது வந்து குழப்பமாகறதுக்கு முன்னாடியா குழப்பமாகறதுக்கு பின்னாடி வந்ததா இப்படின்னு சொல்லி தேடணும். சரியான முறையில் நம்ம அந்த ஏஐ வந்து இன்டெகிரேட் பண்ணணும்னு சொன்னால் கப்லல் இஹ்திலாத்தா பஅதல் இஹ்திலாத்தா, குழம்புறதுக்கு முன்னாடி அறிவிச்ச செய்தியா குழம்பினதுக்கு பின்னாடி அறிவிச்ச செய்தியான்றதை நமக்கு தேடி தந்துடும். சரியான முறையில் நம்ம இந்த இன்டெகிரேட் பண்ணணும்னு சொன்னால் பல யூஸ்களை இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு கிடைக்கும். டெக்னாலஜி டெவலப் ஆகிற நேரத்தில் நாமளும் டெவலப் ஆகணும். மற்ற நாடுகள்ல டெவலப் ஆகி கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த குறுகிய காலத்துக்குள்ள இஸ்லாமிக் டிஜிட்டல் லைப்ரரி ஸ்கூல்லேயே இந்த ஏஐ கொண்டு வந்து இப்பேற்பட்ட காரியங்கள் நடக்கும். நம்ம இலங்கை போன்ற நாடுகளில் தான் இது கூடாது, இது செய்யலாமா கூடாதா, இது யூதர்களுடையது, இது இஸ்லாம் தெரியுமா இப்படின்னு சொல்லி செய்யறதுக்கு முன்னாடி அதை பற்றி ஐடியாவே இல்லை, அதை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லை, ஆரம்பிக்கும் முன்னாடியே அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ட்ரை பண்றது. ஆனால் மற்ற நாடுகள் அப்படி இல்லை, அரபு நாடுகள்லையோ மற்ற மற்ற நாடுகள்லையோ அப்படி இல்லை. அவங்க இஸ்லாமிக் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ஸ்களில் ஏற்கனவே இதை யூஸ் பண்ணி இது எந்த அளவுக்கு இருக்குது, அக்யூரசி எப்படின்னு ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் உசூல் ஏஐன்னு சொல்லக்கூடிய அந்த வெப்சைட், இஸ்லாமிக் ரிசர்ச் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் வந்து அவர்களுடைய வெப்சைட்ல ஏற்கனவே இதை யூஸ் பண்ணிட்டாங்க. ஆய்வுகள் வந்து ஈடுபட்டு தான் இருக்கிறாங்க. ஏஐ யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி உலகத்தில் யாருமே இதாகல. அதுல இருந்து வரக்கூடிய செய்தி சரியா பிழையா என்ற அந்த அறிவு இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு வந்து அதை யூஸ் பண்ணலாம். அப்போ அந்த அறிவு ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கணும். அது ஏஐல மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் அப்படிதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாதிரி ஜோர்டான்ல quran பிரிண்ட் பண்ணப்பட்டுச்சு. இல்லை பல quran வசனங்கள் வந்து பிழையாக பிரிண்ட் பண்ணி குர்ஆன்கள் வந்துச்சு. அதை பற்றியான அறிவு இருக்கக்கூடியவங்க பாக்குறாங்க, quran ல எல்லாம் வசனங்கள் பிழையா இருக்குது, எல்லாமே மாற்றப்பட்டு இருக்குது, உடனே அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அதை பற்றியான அறிவு இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும் இதுல வரக்கூடியது சரியா பிழையா, சரியான முறையில் அணுகிடுவாங்க. அப்போ அதை பற்றியான அறிவு நாங்கள் ஃபர்ஸ்ட் வளர்த்துக்கொள்ளணும். வளர்த்து கொண்டு தான் நம்ம டெக்னாலஜி யூஸ் பண்றதா யூஸ் பண்ணக்கூடாதா, அதை எப்படி யூஸ் பண்றது, என்பது போன்றதை வந்து நம்ம பார்க்கணும். அதை பற்றியான அறிவை நாம தேடலை வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ மற்ற மற்ற சமுதாயத்தினர்கள் இந்த ஏஐ வச்சு எவ்வளோ காரியங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் இன்னும் என்ன செய்கிறோம்? நெனோ பனானா கிபிலின்னு சொல்லி இமேஜை மட்டுமே எடிட் பண்ணிக்கொண்டு இது மட்டும்தான் அதுக்கு செய்யலுன்ற மாதிரி நம்ம நம்முடைய அறிவை வந்து சுருக்கி கொண்டு போயிட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்வது, நம்முடைய காரியத்தை இலகுவாக்கி கொள்வது, நம்முடைய டைம் எஃபெக்டிவாக எஃபிஷியண்ட்டாக நம்ம வேலைகளை செஞ்சு கொள்வது எப்படின்றத நாம அட்வான்ஸ் ஆகிக்கொள்ளணும். அப்போ மனிதன் வந்து செவாய் ஆகணும்னு சொன்னால் அவன் அப்கிரேட் ஆகிருக்கணும். அப்போ எல்லா விஷயத்தை பற்றியும் அவனுக்கு ஒரு அப்டேட் இருக்கணும்.